ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
குமாரஸ்தவம் இந்த தோத்திரமானது எல்லா சிவன் ஆலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் கல்வெட்டாக அமைக்கப்பட்டிருப்பதை நாம் எல்லோரும் கண்டு களித்திருக்கிறோம். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய 6 மண்டலத்துள் 4வது மண்டலத்தை சார்ந்ததாக விளங்குவது இந்த குமாரஸ்தவம். குமாரப்பெருமானுக்குரிய, அதாவது முருகனுக்கு உரிய திருப்பெயர்கள் 44 இந்த தோத்திரம் அமைந்துள்ளது. இந்த தோத்திரத்தின் அருளாற்றல் சொற்களுக்கு அப்பாற்பட்டது. இந்த 44 வரிகளும் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய 6666 பாடல்களில் 44 பாடல்களாக சேர்க்கப்பட்டுள்ளது. அப்படியானால் ஒரு வரி ஒரு பாடல் என்பதாக அர்த்தம். அதனால தான் பாம்பன் சுவாமி அடியார்கள் முதலிலே இந்த குமாரஸ்தவத்தை வாசிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் 44 வரிகளை படித்தால் 44 பாடல்களை படித்தது போலாகும். அது மட்டுமல்ல, பல்வேறு விதமான நன்மைகளை நல்கக்கூடிய இந்த குமாரஸ்தவம் எல்லா அன்பர்களாலும் போற்றி கழித்து பாடப்பட்டு வருகிறது. பாம்பன் சுவாமிகள் திருக்கோயில் கொண்டு அருளுகின்ற மயூரபுரம் என்கின்ற திருவான்மியூரிலே அழகாக பௌர்ணமி தோறும் நிறைநிலாதோறும் இந்த 44 வரிகளும் வாசிக்கப்பட்டு பூஜை நடைபெறுகின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வழிபட்டு வரம் பெற்று செல்கின்றனர். இந்த குமாரஸ்தவத்தின் மேன்மையினை தொடர்ந்து நோக்குவோம் வாருங்கள். மகா மந்திரமாம் குமாரஸ்தவத்தின் வரிகளையும் அதனது பொருளையும் இப்பொழுது காண்போம். குமாரஸ்தவம் இந்த தோத்திரத்தின் முதல் வரி ஓம் சண்முகபதயே நமோ நமக. அப்படின்னா 6 திருமுகங்கள் கொண்டு நமக்கு திருக்காட்சி நல்கும் பரம்பொருளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். அடுத்து ஓம் சண்மத பதயே நமோ நமக அப்படி என்று சொன்னால் 6 சமயங்கள் உலகத்திலே இருக்கின்றன. அந்த 6 சமயங்களின் தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். அடுத்து ஓம் ஷட்கிரீவ பதயே நமோ நமக. 6 திருக்கழுத்துகளை உடைய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் ஷட்கிரீட பதயே நமோ நமக. 6 கிரீடங்களை தரித்து தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் ஷட்கோண பதயே நமோ நமக. அருகோணத்திலே ஆட்சி செய்கின்ற தலைவனாம் முருகனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கோச பதயே நமோ நமக. 6 கோஷங்களின் உட்பொருளாகவும் 6 கோஷங்களாகவும், அதாவது 6 சாத்திரங்களாகவும் 6 சாத்திரங்கள் உணர்த்தப்படும் பொருளாகவும் விளங்குகின்ற தலைவன் முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் நவநிதி பதயே நமோ நமக. குபேரனிடம் 9 விதமான நிதிகள் இருக்கின்றன. மகா பதுமநிதி, பதுமநிதி, சங்கநிதி, கச்சபநிதி, முகுந்தநிதி, குந்தநிதி, நீலநிதி, கர்வநிதி என்று இந்த 9 நிதிகளுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். எனவே நவநிதிகளுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் சுபநிதி பதயே நமோ நமக. பேரின்ப செல்வத்தை, நிதியை நமக்கு வழங்கக்கூடியவனாக விளங்குகின்றான் முருகப்பெருமான். அத்தகைய பேரின்ப செல்வத்தை, சுபநிதியை வழங்கக்கூடிய தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் நரபதி பதயே நமோ நமக. இந்த உலகத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு அரசர்கள் இருப்பார்கள். அதிலே மிகச்சிறப்பாக ஆட்சி செய்யக்கூடிய அரசர்கள் இருப்பார்கள். அத்தகைய அரசர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதனால் ஓம் நரபதி பதையே நமோ நமக. அரசர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் சுரபதி பதையே நமோ நமக. சுரர் என்று சொன்னால் தேவர்னு அர்த்தம். தேவர்களுக்கு தலைவனாக அரசனாக விளங்கக்கூடியவன் தேவேந்திரன். அந்த தேவேந்திரனுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்படி தேவர்களின் தலைவனாம் தேவேந்திரனுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் நடச்சிவபதயே நமோ நமக. நடனமாடும் சிவனாக இருக்கக்கூடிய தலைவனே முருகப்பெருமானே உனக்கு வணக்கம். ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமக. ஓம் சரவணபவாய நம என்ற ஆறெழுத்துக்கு உரிய தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் கவிராஜபதயே நமோ நமக. கவிகளை யாத்தளிக்கக்கூடிய கவிஞர்கள், அந்த கவிஞர்களிலே மிகச்சிறந்த கவிதை எழுதக்கூடிய கவி அரசர்கள், அந்த கவிராஜர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதனால் கவிராஜனாக விளங்கக்கூடிய கவிஞர்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் தபராஜ பதையே நமோ நமக. தவத்தை செய்தால் சிவத்தை காணலாம். ஆம், ஆறுமுகச் சிவத்தை காணலாம். அப்படி தவம் செய்கின்றவர்களுக்கு அவர்களுக்கு உரிய பலனை, உரிய நன்மையை அளிக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அத்தகைய தவசிகளுக்கு ராஜனாக தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் இகபர பதையே நமோ நமக. இகத்திலும் பரத்திலும் நமக்கு நன்மையை தரக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. முருகப்பெருமானின் புகழையெல்லாம் பல்வேறு நூல்களில் விளக்கமாக கூறிய அருணகிரிநாத சுவாமிகள். அவர் கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், அதோடு மட்டுமல்லாமல் திருவகுப்பு, இவற்றையெல்லாம் விஞ்சக்கூடிய திருப்புகழ் என்ற ஒரு பெரிய அருட்புகழை, குகப்புகழை, முருகனின் புகழை நமக்கு அருளியவர். அதனால் அருணகிரிநாத முனீந்திரரை பாம்பன் சுவாமிகள் இந்த இடத்திலே புகழ்முனி என்று சொல்லுகிறார். புகழ்முனினா அருணகிரிநாதராக விளங்கக்கூடிய திருப்புகழை எழுதிய அந்த தவராஜ சிங்கமாக விளங்கிய ஞானியை குறிக்கும். திருப்புகழ் முனியாக விளங்கிய அருணகிரிநாதருக்கு தலைவனாம் முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. வெற்றி, பெருவெற்றி இவற்றை நமக்கு நல்கக்கூடிய தலைவனாம் முருகனுக்கு வணக்கம். ஓம் நய நய பதையே நமோ நமக. மிகுந்த நன்மையையும் இன்பத்தையும் தரக்கூடிய தலைவனாம் முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. அழகுருவான முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. தெய்வயானையம்மையின் கணவனாக தலைவனாக விளங்கக்கூடிய முருகனுக்கு வணக்கம். ஓம் வள்ளி பதையே நமோ நமக. வள்ளியம்மையின் கணவனாக தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் மல்ல பதையே நமோ நமக. மற்போரில் சிறந்து விளங்குபவனாகவும் மற்போரில் சிறந்து விளங்க ஆசி அளிக்கக்கூடியவனாகவும் இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் அஸ்திரபதையே நமோ நமக. அஸ்திரங்கள் பலவாக இருந்தாலும் அந்த அஸ்திரங்களுக்கெல்லாம் தலைவனாக மூல காரணமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் சஸ்திரபதையே நமோ நமக. தனது திருக்கரத்திலே வேலை வைத்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் அந்த வேலுக்கு தலைவனாக சஸ்திர தலைவனாக விளங்குகின்றான். அப்படி வேலுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. சஷ்டியிலே விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கு உடனே பலனளிக்கக்கூடிய தலைவனாம் முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. யாகங்களுக்கு அதிதெய்வமாக, யாகங்களின் மூல காரணமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் அபேத பதையே நமோ நமக. எதிலும் பேதம் பார்க்காமல் பேதமற்ற தன்மையில் விளங்குகின்ற முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் சுபோத பதையே நமோ நமக. மேலான உன்னதமான ஒப்பற்ற ஞானத்தை உபதேசிக்கக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் வியூக பதையே நமோ நமக. சரியான வியூகத்தை அமைத்து படைகளை செலுத்தி செல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் மயூர பதையே நமோ நமக. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரும் மரகத மயில் வீரா என்று அருணகிரிநாத சுவாமிகள் மொழிவாரே, அப்படிப்பட்ட ஒரு மயிலிலே வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கக்கூடிய தலைவனாம் முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் பூத பதையே நமோ நமக. பூதகணங்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் வேத பதையே நமோ நமக. வேதங்களுக்கு தலைவனாக, வேதங்களின் முடிந்த பொருளாக உள்ள முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் புராண பதையே நமோ நமக. புராணங்களில் விளக்கக்கூடிய தலைவனாம் முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் பிராண பதையே நமோ நமக. ஆன்மாவிற்கு தலைவனாம் முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் பக்த பதையே நமோ நமக. பரமாத்மாவை கண்டுவிட வேண்டும் என்று பக்தி செலுத்தக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு தலைவனாக விளங்கும் முருகனுக்கு வணக்கம். ஓம் முக்த பதையே நமோ நமக. நமக்கெல்லாம் முக்தியை நல்கக்கூடிய, பேரின்பத்தை நல்கக்கூடிய தலைவனாம் முருகனுக்கு வணக்கம். ஓம் அகார பதையே நமோ நமக. ஓங்காரம் அகர உகர மகர என்று மூன்று பகுதிகளை கொண்டது. ஓம் அகார பதையே நமோ நமக, ஓம் உகார பதையே நமோ நமக, ஓம் மகார பதையே நமோ நமக. அகரம் அகாரம் படைத்தல், உகாரம் காத்தல், மகாரம் அழித்தல். படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்றையும் விளக்கக்கூடியது ஓங்காரம். இந்த அகர உகர மகர இந்த மூன்றுக்கும் தலைவனாக விளங்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதனால் ஓம் அகார பதையே நமோ நமக, ஓம் உகார பதையே நமோ நமக, ஓம் மகார பதையே நமோ நமக.
ஓம் விகாசபதையே நமோ நமக. எங்கும் நிறைந்துள்ள முருகனுக்கு வணக்கம். ஓம் ஆதிபதையே நமோ நமக. எல்லாவற்றிற்கும் மூலமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் பூதிபதையே நமோ நமக. பூதி என்றால் ஐஸ்வர்யம், செல்வம் என்ற அர்த்தம். எல்லா விதமான செல்வங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவன் முருகப்பெருமான், அவனுக்கு வணக்கம். ஓம் அமார பதையே நமோ நமக. அழிவற்று என்றும் இளையோனாக ஒளிரும் முருகப்பெருமானுக்கு வணக்கம். ஓம் குமார பதையே நமோ நமக. சத்தாகிய சிவத்திற்கும் சித்தாகிய சக்திக்கும் குமாரனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம். அத்தியாச்சிரம சுத்தாத்வித வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு அபராருணகிரி பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். இந்த குமாரஸ்தவத்தை எப்படி நாம் படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு முறை நான் படித்து காட்டுகிறேன். அன்பர்கள் அதுபோல கொஞ்சம் உண்மையான ஈடுபாடும் அர்ப்பணிப்போடும் படித்தால் முருகப்பெருமானின் அருளும் பாம்பன் சுவாமிகள் ஆசியும் கிட்டும் என்பது திண்ணம். ஓம் சண்முகபதயே நமோ நமக. ஓம் சண்மதபதயே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமக. ஓம் ஷட்கிரீடபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோசபதயே நமோ நமக. ஓம் நவநிதிபதயே நமோ நமக. ஓம் சுபநிதிபதயே நமோ நமக. ஓம் நரபதிபதயே நமோ நமக. ஓம் சுரபதிபதயே நமோ நமக. ஓம் நடச்சிவபதயே நமோ நமக. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமக. ஓம் கவிராஜபதயே நமோ நமக. ஓம் தபராஜபதயே நமோ நமக. ஓம் இகபரபதயே நமோ நமக. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமக. ஓம் ஜய ஜய பதயே நமோ நமக. ஓம் நய நய பதயே நமோ நமக.
ஓம் மஞ்சுளபதயே நமோ நமக. ஓம் குஞ்சரிபதயே நமோ நமக. ஓம் வள்ளிப்பதயே நமோ நமக. ஓம் மல்லப்பதயே நமோ நமக. ஓம் அஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஸ்திரபதயே நமோ நமக. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நமக. ஓம் இஷ்டிபதயே நமோ நமக. ஓம் அபேதபதயே நமோ நமக. ஓம் சுபோதபதயே நமோ நமக. ஓம் வியூகபதயே நமோ நமக. ஓம் மயூரபதயே நமோ நமக. ஓம் பூதபதயே நமோ நமக. ஓம் வேதபதயே நமோ நமக. ஓம் புராணபதயே நமோ நமக. ஓம் பிராணபதயே நமோ நமக. ஓம் பக்தபதயே நமோ நமக. ஓம் முக்தபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் உகாரபதயே நமோ நமக. ஓம் மகாரபதயே நமோ நமக. ஓம் விகாசபதயே நமோ நமக. ஓம் ஆதிபதயே நமோ நமக. ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் அமாரபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே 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 நமோ நமக.